தர்ஷிகா, தர்ஷிகா, என்னடி உனக்கு கிளம்பாத இருக்க? டைம் ஆயிடுச்சுடி.
நான் இன்னைக்கு வரலடி, அம்மா போவேணான்னு சொல்லிட்டாங்க. பாப்பாவை பார்த்துக்கணுமா.
சரி, நான் போயிட்டு வரேன்டி.
Good morning sir.
Reshmi. Present sir. Rithika.
Present sir.
Bhuvana.
Present sir.
Ashwini.
Present sir.
Darshika.
Absent sir.
நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, நேற்றுக்கு இன்னைக்கு வரலன்னு சொல்லிட்டு தினமும் வந்துருவாளே.
Thank you sir.
சரி, எல்லாரும் உட்காருங்கம்மா.
தர்ஷிகா, தர்ஷிகா, இன்னைக்கும் வரலையாடி?
இனிமேல் நான் வர மாட்டேன்டி, அம்மா போவானான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வரதுக்கு ஆசையா இருக்கு, பாப்பா வேற பாத்துக்கணும்டி.
சரிடி. May come in sir?
Yes, come in.
Good morning sir.
ஏம்மா லேட்டு?
தர்ஷிகா வீட்டுக்கு போயிருந்தேன் சார்.
தர்ஷிகா வரலையா?
இல்ல சார், அவங்க அம்மா இனிமேட்டு போவானா சொல்லிட்டாங்க சார், வரமாட்டேங்க சார்.
சரிம்மா, நீ போய் உட்காரு.
அஸ்வினி சார் இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி தந்தாங்க?
சயின்ஸோ இங்கிலீஷோ சொல்லி தந்தாங்க.
எனக்கும் சொல்லி தந்துட்டு போறியா?
நான் உனக்கு சொல்லி தந்துட்டு போனா லேட் ஆயிடும்டி. லேட் ஆயிடும், எங்க அம்மா திட்டுவாங்கடி.
சரிடி.
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்டி.
தர்ஷிகா.
வாங்க சார். வணக்கம் சார். உட்காருங்க சார்.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா.
உட்காருங்க சார். தண்ணி குடிக்கிறீங்களா சார்?
இருக்கட்டும்மா.
குடிங்க சார். இதாங்க சார். வணக்கம் சார்.
பாப்பா, நல்லா படிக்கிற பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பாம இருக்கிறீங்களே.
சார், நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறோம் சார். குழந்தைய பார்த்துட்டு ஆளே இல்லை சார்.
ஒரு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு இன்னொரு குழந்தையோட லைஃப் வீணாக்குறீங்களே.
எங்களுக்கு வழியே தெரியல சார்.
2 வயசு இருக்கு, அந்த குழந்தைய எப்படின்னா சமாளிச்சு பார்த்துக்குங்க. பக்கத்துல வந்து குழந்தைகள் மையம் இருக்கு, அங்க வந்து நீங்க அத்தை சேர்த்துக்குங்க. சரிங்க சார்.
சரிங்க சார்.
உங்க பொண்ணு நல்லா படிக்கிறா, நல்லா படிக்கிற பொண்ணை வந்து நிறுத்தலாமா?
தப்பு தான் சார்.
தப்புதான் சார். உயர்கல்வி படிக்கிறதுக்கு அரசாங்கத்துல இருந்து மாசம் 1000 ரூபாய் தராங்க. உங்க பொண்ணு படிச்சிருந்தா உங்களுக்கு தானே பெருமை.
ஆமாம் சார்.
உங்க பொண்ணை வந்து நாளைல ஸ்கூலுக்கு அனுப்பிடுங்க.
சரிங்க சார்.
ஆமா, தர்ஷிகா எங்க?
வணக்கம் சார்.
நாமா நாளையிலிருந்து ஸ்கூலுக்கு லீவு போடக்கூடாது, நாளைக்கு வந்துடணும்.
சரிங்க சார்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க சார்.
ஏ அஸ்வினி, நான் இனிமேல் ஸ்கூலுக்கு வர போறேன், அம்மா போக சொல்லிட்டாங்க.
அப்படியா? வா, நம்ம ஜாலியாக போகலாம்.